கமுதி அருகே சாலை விபத்தில் மூளைச்சாவு அடைந்த இளம் பெண்ணின் உடல் உறுப்பு தானம் செய்யப்பட்ட நிலையில் அவரது உடலுக்கு ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா கொல்லங்குளம் கிராமத்தை சேர்ந்த செல்வகுமார், இவரது மனைவி சந்தியா வயது இருபத்தி ஏழு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்ற நிலையில் விபத்தில் சிக்கி தலையில் அடிபட்டு பேரையூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதல் சிகிச்சை அளிக்கப்பட்ட பின் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தலையில் மருத்துவ பரிசோதனை செய்ததில் இரத்த காயம் அதிக அளவில் படிந்துள்ளதை மருத்துவ நிபுணர்கள் கண்டறிந்தனர். இதைத் தொடர்ந்து மூளையில் முழு செயல்பாட்டை பரிசோதனை செய்த நிலையில் அவர் மூளைச்சாவு அடைந்துவிட்டதை மருத்துவர்கள் உறுதி செய்தனர். இதைத் தொடர்ந்து உறவினர்களிடம் இது குறித்து தெரிவிக்கப்பட்டது. மேலும் அரசு வழிகாட்டுதல் படி உடல் உறுப்பு தானம் செய்தால் பல உயிர்கள் காப்பாற்றப்படும் என உறவினர்களிடம் மருத்துவ அதிகாரிகள் எடுத்துக் கூறினர். உடல் உறுப்பு தானம் செய்ய உறவினர்கள் சம்மதம் தெரிவித்தனர். இதையடுத்து இன்று காலை தமிழ்நாடு அரசு வழிகாட்டுதலின்படி உறுப்பு மாற்று ஆணையம் அறிவுறுத்தல் அடிப்படையில் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ நிபுணர்கள் இருதயம் இரண்டு, கிட்னி, கல்லீரல் இரண்டு, கண்கள் என ஆறு உறுப்புகள் பாதுகாப்புடன் அகற்றி சென்னைக்கு உரிய பாதுகாப்புடன் அனுப்பி வைத்தனர். மருத்துவ பிரிவில் உடல் உறுப்புக்காக காத்திருக்கும் ஆறு நபர்களுக்கு இந்த உடல் உறுப்புகள் பொருத்தப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து உடல் உறுப்புகள் தானமாக எடுக்கப்பட்ட சந்தியா உடலுக்கு மருத்துவமனை வளாகத்தில் அரசு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் அமுதாராணி மலர் வளையம் மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் மயக்க மருந்து பிரிவு இணை பேராசிரியர் சுகுமார் மற்றும் பரதிதரன், நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் அறிவழகன், சிறுநீரகவியல் அறுவை சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை பிரிவு பேராசிரியர் சரவணன் மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர் ஜவஹர், இணை மருத்துவ கண்காணிப்பாளர் ஞானகுமார், நிலைய மருத்துவ அலுவலர் மனோஜ்குமார் மற்றும் அனைத்து துறை மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு அவரது உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.
அக்கா கொஞ்சம் முன்னாடி வாங்க அக்கா. ஓகேம்மா. ஓகே.